அலங்கரிக்க காத்திருக்கிறது துசியினுடைய கவிவரிகள் இவ்வண்ணமாக: தோல்விகள் தொலையட்டும், வெற்றிகள் குவியட்டும், முயற்சிகள் ஓங்கட்டும், புதிய நம்பிக்கை பிறக்கட்டும், பாதைகள் திறக்கட்டும். தோல்விகள் தொலையட்டும், வெற்றிகள் குவியட்டும், முயற்சிகள் ஓங்கட்டும், புதிய நம்பிக்கை பிறக்கட்டும், பாதைகள் திறக்கட்டும், மாற்றங்கள் பிறக்கட்டும், உறவுகள் சிறக்கட்டும், மகிழ்ச்சி பொங்கி பரவட்டும், வீழ்ச்சி கரையட்டும், புதிய எழுச்சி நனவாகட்டும், வறுமை ஓடட்டும், புதிய வலிமை பிறக்கட்டும், மாற்றங்கள் பிறக்கட்டும், உறவுகள் சிறக்கட்டும், மகிழ்ச்சி பொங்கி பரவட்டும், வீழ்ச்சி கரையட்டும், புதிய எழுச்சி நனவாகட்டும், வறுமை ஓடட்டும், புதிய வலிமை பிறக்கட்டும், எண்ணங்கள் சிறக்கட்டும், வாழ்த்துக்கள் குவியட்டும், கொண்டாட்டமும் குதூகலமுமாக ஒவ்வொரு நாளும் ஒளிமயமாய் விளங்கட்டும். இந்த புத்தாண்டு ஒவ்வொரு தமிழர்களின் உள்ளத்திலும் புது ரத்தம் பாய்ச்சட்டும். எண்ணங்கள் சிறக்கட்டும், வாழ்த்துக்கள் குவியட்டும், கொண்டாட்டமாயும் குதூகலமாயும் ஒவ்வொரு நாளும் ஒளிமயமாய் விளங்கட்டும். இந்த புத்தாண்டு ஒவ்வொரு தமிழர்களின் உள்ளத்திலும் புது ரத்தம் பாய்ச்சட்டும். இவ்வண்ணமாக துசி தன்னுடைய கவிவரிகளை எங்களோடு பகிர்ந்து நிற்கிறார்.